மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா வானதிராஜபுரம் அருகே உள்ள கடலாடங்குடியில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ கச்ச பரமேஸ்வரர் ஆலயம் உள்ளது. இங்கு திருவாதிரையை முன்னிட்டு நேற்று ஆருத்ரா தரிசனம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் நடராஜர் சிலைக்கு பால், பன்னீர், தயிர் மற்றும் திரவியம் வைத்து சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனை நடைபெற்றது. இக்கோவிலில் பெண்கள் உதவியால் புனரமைக்கப்பட்டு 12 ஆண்டுகளுக்கு முன்பு கும்பாபிஷேகம் நடைபெற்றதால் இந்த கோவிலில் நடராஜரை பல்லக்கில் வைத்து தூக்கும் வைபவத்தை பெண்கள் மட்டுமே நடத்துவர். இக்கோவிலில் பெண்களுக்கென்று தனி முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆருத்ரா தரிசனத்தை முன்னிட்டு நடராஜர் சிலைக்கு மாலைகள் அணிவித்து தீபாராதனை காட்டி வழிபாடு செய்யப்பட்டது. பெண்கள் பல்லக்கில் தூக்கிக் கொண்டு கோவிலில் பிரகாரங்களில் சுற்றி ஊர்வலமாக வந்தனர். ஏராளமான பெண்கள் இந்நிகழ்வில் பங்கு கொண்டு சுவாமியை தூக்கி தரிசனம் செய்தனர். பெண்கள் மட்டுமே சுவாமி சிலையை பல்லக்கில் வைத்து ஊர்வலமாக எடுத்து வருவது இங்கு மட்டுமே நடக்கும் அபூர்வ நிகழ்வு என்பது குறிப்பிடத்தக்கது.
மயிலாடுதுறையில் பழமை வாய்ந்த தர்மபுரம் ஆதீன திருமடம் அமைந்துள்ளது. இந்த ஆதீனத்தின் 27வது குருமகா சன்னிதானமாக ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் அருளாட்சி செய்து வருகின்றார். இவர் தனுர் மாதமான மார்கழி மாதத்தின் அனைத்து நாட்களிலும் பல்வேறு கோவில்களில் வழிபாடு நடத்துவதை வழக்கமாக கொண்டுள்ளார். அந்த வகையில் தனுர் மாத வழிபாடு இன்று மயிலாடுதுறை அடுத்த குத்தாலத்தில் அமைந்துள்ள தர்மபுர ஆதீனத்துக்கு சொந்தமான அரும்பண்ண வனமுலை நாயகியுடனாகிய ஸ்ரீ உக்தவேதீஸ்வரர் சுவாமி கோவிலில் 27வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் சிறப்பு வழிபாடு மேற்கொண்டார். அவருடன் ஆதீன கட்டளை ஸ்ரீமத் சட்டநாத தம்பிரான் சுவாமிகள், ஸ்ரீமத் விஸ்வலிங்க தம்பிரான் சுவாமிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பு வழிபாடு மேற்கொண்டார்கள். உலக நன்மை வேண்டி திருநெல்வேலி அருள்மிகு நெல்லையப்பர் கோவிலில் நடைபெற்ற மிருத்யுஞ்சய மந்திர ஜப வேள்வியில் 10,000 பேர் பங்கேற்று மிருதஞ்சய மந்திரத்தை பிரார்த்தனை செய்து பாராயணம் செய்து வருகின்றனர். இந்த ஆலய பாதுகாப்பு இயக்கம் அருள்மிகு நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் கோவில் கிளை கமிட்டி சார்பில் உலக நன்மை வேண்டி கடந்த 2000வது ஆண்டு முதல் மகா மிருத்யுஞ்சய மந்திர ஜப வேள்வியை துவங்கி நடத்தி வருகிறது. இந்த வேள்வி துவங்கி 25வது ஆண்டு ஜப வேள்வி இன்று காலையில் நெல்லையப்பர் கோவிலில் துவங்கியது. முன்னதாக நேற்று மாலை நெல்லையப்பர் கோவில் ரத வீதியில் அடியார்கள், ஆன்மீக மடாதிபதிகள், பொதுமக்கள், பக்தர்கள் கலந்து கொண்ட ஆன்மீக பேரணி நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து இன்று காலை முதல் நெல்லையப்பர் கோவில் சுவாமி சன்னதி மகா மண்டபத்தில் வேள்வி நடந்து வருகிறது. இதற்காக அமைக்கப்பட்ட சிறப்பு யாகசாலையில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு மிருத்யுஞ்சய மந்திர ஜப வேள்வி நடந்து வருகிறது.
இந்த வேள்வியில் செங்கோல் ஆதீனம் சிவபிரகாச தேசிய சத்திய ஞான தேசிக பரமாச்சாரியா சுவாமிகள், குருமகா சன்னிதானம் செங்கோல் ஆதீனம் தர்மபுரம் திருஞான சம்பந்த தம்பிரான் சுவாமிகள், பரசமய கோளரிநாத ஆதீனம் ஆகியோர் உள்ளிட்ட ஆன்மீக பெரியவர்கள் கலந்து கொண்டார்கள். காலையிலிருந்து நடைபெறும் யாகத்தில் மிருத்யுஞ்சய மந்திரத்தை வேள்வியில் கலந்து கொண்டவர்கள் தொடர் பாராயணம் செய்து வருகின்றனர். இந்த நிகழ்வில் சாரதா கல்லூரி மாணவிகள், மகாத்மா காந்தி பள்ளி, புஷ்பலதா பள்ளி மாணவிகள், பக்தர்கள் உட்பட சுமார் 10,000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டார்கள். வேள்வி நிறைவாக சுவாமி நெல்லையப்பர் காந்திமதி அம்பாளுக்கு யாகசாலையில் பூஜை செய்யப்பட்ட மகா கலசம் கொண்டு சிறப்பு அபிஷேகமும் நடைபெறவுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த மேல்மலையனூரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அங்காளம்மன் திருக்கோவிலில் மார்கழி மாத பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு திருக்கோவில் வளாகத்தில் திருவிளக்கு பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு அதிகாலையில் கோவில் நடை திறக்கப்பட்டு அம்மனுக்கும் சிவபெருமானுக்கும் சிறப்பு அபிஷேகமும் அலங்காரமும் செய்யப்பட்டு வெள்ளி கவச அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அம்மன் காட்சியளித்தார். மேலும் உற்சவ அம்மனுக்கு பலவித மலர்களை கொண்டு அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு உட்பிரகாரத்தில் பக்தர்கள் தரிசனம் செய்து வந்தனர். மாலை 6 மணியளவில் உற்சவ அம்மனுக்கு பம்பை மேலத்தாளம் முழங்க திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் 108 பெண்கள் நீண்ட வரிசையில் அமர்ந்து விளக்கு பூஜையில் ஈடுபட்டு மனமுருகி பிரார்த்தனை செய்தனர். இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு அர்ச்சனைகள் செய்யப்பட்டு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திரளான பெண் பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர்.
தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் ஒன்றான நெல்லை நெல்லையப்பர் திருக்கோவில் ஆருத்ரா தரிசன விழா கடந்த 26ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. 10 நாட்கள் நடைபெறும் திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான ஆருத்ரா தரிசன விழா இன்றைய தினம் விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழாவை ஒட்டி நடராஜ பெருமான் தாமிர சபையில் எழுந்தருளி சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து நடராஜ பெருமானுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடந்தது. பின்னர் தாமிர சபை முன்பு கோபூஜை நடைபெற்று ஆருத்ரா தரிசன விழா நடந்தது. பின்னர் நடராஜ பெருமானுக்கு தாமிர சபை மண்டபத்தில் திருநடன தீபாராதனையும் திருவெம்பாவை பாராயணமும் நடைபெற்றது. தொடர்ந்து தாமிர சபையிலிருந்து நடராஜ பெருமான் சபா மண்டபத்திற்கு எழுந்தருளி 63 நாயன்மார், பாண்டிய மன்னர், ரிஷிகள், முனிவர்களுக்கு திருநடன திருக்காட்சி அளித்தார். 11 முறை நடைபெற்ற திருநடன திருக்காட்சியை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கண்டு தரிசனம் செய்தனர்.
கடலூர் மாவட்டம் வடலூரில் வள்ளலார் நிறுவிய சத்திய ஞானசபை உள்ளது. மிகவும் பிரசித்தி பெற்ற ஆன்மீக ஸ்தலமான இங்கு மாதந்தோறும் பூச நட்சத்திரத்தில் ஜோதி தரிசனம் காண்பிக்கப்படுவது வழக்கம். இந்நிலையில் மார்கழி மாத பூச நட்சத்திர தினத்தை முன்னிட்டு சத்திய ஞானசபை வளாகத்தில் 6 திரைகளை நீக்கி மார்கழி மாத ஜோதி தரிசனம் காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்ற வள்ளலாரின் தாரக மந்திரத்தை உச்சரித்தவாறு ஜோதி தரிசனம் மேற்கொண்டார்கள். இந்நிகழ்வில் தமிழகம் அல்லாத பல்வேறு பகுதியைச் சேர்ந்த வள்ளலார் பக்தர்கள், சன்மார்க்க அன்பர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டார்கள். கடலூர் மாவட்டம் வடலூரில் திரு அருட்பிரகாச வள்ளலார் அவர்கள் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று கூறிய வள்ளலார் மக்களின் பசிப்பிணியினை போக்க வடலூரில் 1867ஆம் ஆண்டு மே மாதம் 23ஆம் தேதி தர்மசாலையினை தோற்று வைத்தார். அதனை மக்களுக்கு பரப்புரை செய்யும் விதமாக மஞ்சள் மற்றும் வெள்ளை நிறம் கொண்ட சன்மார்க்க கொடியினையும் ஏற்படுத்தியதாக கூறப்படுகிறது. மேலும் வடலூரில் உள்ள தர்மசாலையின் முகப்பில் பசிப்பிணியினை போக்கும் அன்னதான கூடமும் கொடிமரம் அமைத்ததாக கூறப்படுகிறது. இந்த கொடிமரம் சுமார் 150 ஆண்டுகளுக்கு முன் நிறுவப்பட்டதாகவும் அதன் பிறகு தற்பொழுது பழைய கொடிமரத்தினை மாற்றி புதிதாக கொடிமரம் நிறுவப்பட்டது. சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் வேல்முருகன் மற்றும் கடலூர் மாவட்ட கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் முன்னிலையில் புதிய கொடிமரம் மலர்கள் மற்றும் சந்தன அபிஷேகம் மேற்கொள்ளப்பட்டு நிறுவப்பட்டது. மக்களின் பசி பிணியினை போக்கும் இந்த கொடிமரத்தினை நிறுவும் பொழுது வள்ளலார் அவர்களின் பக்தர்கள் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என மனமுருகி வழிபாடுகள் மேற்கொண்டார்கள். நிகழ்வில் அறங்காவலர் குழு தலைவர் அரங்கநாதன், நிர்வாக அதிகாரி ராஜா, சரவணகுமார், நாகர்கோவில் சுவாமிகள் பத்மேந்திரா மற்றும் பல்வேறு பகுதியைச் சேர்ந்த வள்ளலார் சன்மார்க்க அன்பர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டார்கள்.
புதுச்சேரி லட்சுமி நரசிம்ம பெருமாள் ஆன்மீக வழிபாட்டு மன்றம் சார்பில் காந்தி வீதி வரதராஜ பெருமாள் கோவிலில் இருந்து அபிஷேகப்பாக்கம் நரசிம்மர் கோவில் வரை ஆண்டுதோறும் உலக நன்மைக்கான பாத யாத்திரை நடத்தப்படும். அதில் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமைகளில் 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுடன் புனித பாத யாத்திரை 20 ஆண்டுகளாக நடத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் 29ஆம் ஆண்டாக பாத யாத்திரை ஸ்ரீமத் எம்பெருமானார் ஜீயர் சுவாமிகள் தலைமையில் பாத யாத்திரை நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். தொடர்ந்து பஜனை பாடியவாறு புதுச்சேரி முக்கிய வீதிகளின் வழியாக மரப்பாலம், அரியாங்குப்பம், தவளக்குப்பம் வழியாக கோவில் சென்றடைந்தனர். சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து வழிநெடுகிலும் பக்தர்களுக்கு அன்னதானங்கள் வழங்கப்பட்டது.
சென்னை வானகரத்தில் உள்ள அருள்மிகு தாய் ஸ்ரீ மூகாம்பிகை கோவிலில் அக்கோவிலின் நிறுவன தலைவரான பூ பாண்டியன் அவர்களது 69ஆம் ஆண்டு ஜெயந்தி விழா விமர்சையாக நடைபெற்றது. ஆலய நிர்வாகக் குழு தலைவர் சுகு பூ பாண்டியன் தலைமையில் நடைபெற்ற ஜெயந்தி விழாவில் அருள்மிகு தாய் ஸ்ரீ மூகாம்பிகை கோவில் டிரஸ்ட் சார்பாக விளக்கு பூஜை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சுமார் 300க்கும் மேற்பட்ட தாய்மார்களுக்கு புடவை மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக இசையமைப்பாளர் தீனா, தமிழக பாஜக அயலக தமிழர் பிரிவு தலைவர் சுந்தரம், விளையாட்டு மற்றும் மேம்பாட்டு பிரிவு மாநில பொறுப்பாளர் ரேவதி, பாஸ்கர், செந்தில்குமார், கண்ணன் மற்றும் மோகன்ராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். அரசியல் பிரமுகர்கள், பொதுமக்கள், பக்தர்கள் என திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.